ஹாய் குட்டீஸ், welcome to my channel. இது Akila's Classroom. நான் உங்கள் அகிலா. இன்றைக்கி நம்ம தமிழ் ஆக்டிவிட்டி ஷீட் எதிர்ச்சொற்கள் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வேர்ட்ஸ்லாம் படிச்சிடலாம், அப்புறம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும் உங்களுக்கு. தூரத்தில், கீழே, வெளியே, நிமிர்ந்து, இறங்கி, அங்கு, புதிய, இறுதி, சோம்பேறி, அழுதது. இப்போ கொஷின்ஸ் என்னன்னு பார்க்கலாம். சுறுசுறுப்பு, தொடக்கம், பழைய, சிரித்தது, இங்கு, மேலே, அருகில், குனிந்து, உள்ளே, ஏறி. இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும் இல்லையா? ஆன்சர்ஸும் படிச்சிட்டோம், கொஷின்ஸும் படிச்சிட்டோம். இப்போ நம்ம சீக்கிரமாக ஆன்சர்ஸை எழுதிடலாமா? ஃபர்ஸ்ட் கொஷின், சுறுசுறுப்பு. சுறுசுறுப்பாக இருக்குங்கிறதுக்கு opposite நம்ம என்ன சொல்லுவோம்? எதிர்ச்சொல்ல என்ன சொல்லுவோம்? சோம்பேறின்னு சொல்லுவோம். எழுதலாமா? சோ இம் பே ரி, சோம்பேறி. ஓகே, நெக்ஸ்ட்டு செகண்ட் கொஸ்டின், தொடக்கம். தொடக்கம்னா அதுக்கு ஆப்போசிட்டான வேர்டு என்ன? எதிர்ச்சொல்லான வேர்டு வந்து என்னது? கண்டுபிடிச்சிட்டிங்களா? தொடக்கம், இறுதி. எஸ், இ ரு தி, இறுதி. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், பழைய. பழைய அப்படின்னு என்னது? பழைய அப்படின்னா ஓல்டானது. அப்போ opposite வேர்டு என்னது? நியூ சொல்லுவோம் இல்லையா? ஸோ பழைய, புதிய, பு தி ய, புதிய. ஃபோர்த் கொஸ்டின், நான்காவது என்னது? சிரித்தது. சிரித்ததுன்னா ஸ்மைல் பண்ண மாதிரி நம்ம opposite வேர்டு எழுதணும் இல்லையா? க்ரை பண்ணுச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அழுதது. ஆ லு த து, அழுதது. ஃபிஃப்த் ஒன், இங்கு, அங்கு. opposite என்னது? எதிர்ச்சொல் அங்கு. இங்கு, அங்கு. புரிஞ்சுதா? நெக்ஸ்ட், மேலே, கீழே. மேலே, கீழே. நெக்ஸ்ட், அருகில், தூரத்தில். அருகில், தூ ரா இத் தி இல், தூரத்தில். குனிந்து, நிமிர்ந்து. குனிந்து, நி மி இர் எந்த் து, நிமிர்ந்து. உள்ளே, வெளியே. வே லி ஏ வெளியே. ஏறி இறங்கி, ஏறி இறங்கி. ஓகே, இப்போ ஒரு தடவை படிச்சிடலாமா எதிர்ச்சொற்களோட சேர்த்தி? சுறுசுறுப்பு சோம்பேறி, தொடக்கம் இறுதி, பழைய புதிய, சிரித்தது அழுதது, இங்கு அங்கு, மேலே கீழே, அருகில் தூரத்தில், குனிந்து நிமிர்ந்து, உள்ளே வெளியே, ஏறி இறங்கி. இன்னைக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு புது வீடியோ உங்களை பார்க்குறேன். பாய்.